அனைவருக்கும் வணக்கம். வாழ்வில் இருள் சூழும் போதெல்லாம் ஆறுதல் சொல்ல யாரும் இருக்கப் போவதில்லை. உன் தன்னம்பிக்கை மட்டுமே துணை நிற்கும். கொஷின் நம்பர் ஒன்று, ஆசிய ஜோதி யாருடைய வரலாற்றை எடுத்துரைக்கிறது? இதற்கான ஆப்ஷன் ஒன்று காந்தியடிகள், இரண்டு ஜவஹர்லால் நேரு, மூன்று கௌதம புத்தர், நாலு ஆதிசங்கரர். ஆசிய ஜோதி யாருடைய வரலாற்றை எடுத்துரைக்கிறது? சரியான விடை கௌதம புத்தர். கொஷின் நம்பர் இரண்டு, பாகற்காய் என்பதை பிரித்து எழுதுக. இதற்கான ஆப்ஷன் ஒன்று பாகல் ப்ளஸ் காய், இரண்டு பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய், மூன்று பா ப்ளஸ் கல் ப்ளஸ் காய், நாலு பாகம் ப்ளஸ் காய். பாகற்காய் என்பதை பிரித்து எழுதுக. சரியான விடை பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய். கொஷின் நம்பர் மூணு, ஒரு மெகாபைட் என்பது? இதற்கான ஆப்ஷன் ஒன்று ஆயிரத்தி இருபத்தி நாலு கிலோபைட்ஸ், ரெண்டு ஆயிரத்தி இருபத்தி நாலு ஜிகாபைட்ஸ், மூணு ஆயிரத்தி இருபத்தி நாலு பைட்ஸ், நாலு ஆயிரத்தி நாலு பிட்ஸ். ஒரு மெகாபைட் என்பது? சரியான விடை ஆயிரத்தி இருபத்தி நாலு கிலோபைட்ஸ். கொஷின் நம்பர் நாலு, இந்தியாவில் கண் பார்வையற்ற முதல் ஐஏஎஸ் அதிகாரி யார்? இதற்கான ஆப்ஷன் ஒன்று நரேந்தர் பட்டீல், இரண்டு பிரஞ்சால் பட்டீல், மூன்று சுஜிதா பட்டீல், நாலு அமிர்தா பட்டீல். இந்தியாவில் கண் பார்வையற்ற முதல் ஐஏஎஸ் அதிகாரி யார்? சரியான விடை பிரஞ்சா பிரஞ்சால் பட்டீல். கொஷின் நம்பர் ஐந்து, தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் யார்? இதற்கான ஆப்ஷன் ஒன்று முத்துலட்சுமி, இரண்டு பண்டித ரமாபாய், மூன்று ஐடோ சோஃபியா ஸ்கட்டர், நாலு மூவாலூர் ராமாமிர்தம். தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் யார்? சரியான விடை முத்துலட்சுமி. கொஷின் நம்பர் ஆறு, கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை என்று கூறும் நூல்? இதற்கான ஆப்ஷன் ஒன்று புறநானூறு, இரண்டு ஐங்குறுநூறு, மூன்று அகநானூறு, நாலு சிலப்பதிகாரம். கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை என்று கூறும் நூல்? சரியான விடை ஐங்குறுநூறு.
கொஷின் நம்பர் ஏழு. இந்தியாவில் சுதந்திரத்திற்கு பிறகு முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு? இதற்கான ஆப்ஷன் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு டு நாற்பத்தொம்போது, இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று டு ஐம்பத்தி ரெண்டு, மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி மூணு, நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டு நாற்பத்தெட்டு. இந்தியாவின் இந்தியாவில் சுதந்திரத்திற்கு பிறகு முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று டு ஐம்பத்தி ரெண்டு. கொஷின் நம்பர் எட்டு. அமெரிக்கா தனது முதல் அணுகுண்டை எங்கே வீசியது? இதற்கான ஆப்ஷன் ஒன்று நாகசாகி, இரண்டு டோக்கியோ, மூன்று கவாசாகி, நாலு ஹீரோஷிமா. அமெரிக்கா தனது முதல் அணுகுண்டை எங்கே வீசியது? சரியான விடை ஹீரோஷிமா. கொஷின் நம்பர் ஒன்பது. மருது சகோதரர்கள் டேஸ் என்ற இடத்தில் தூக்கிலிடப்பட்டனர். இதற்கான ஆப்ஷன் ஒன்று கயத்தாறு, இரண்டு திருப்பத்தூர், மூன்று விருப்பாச்சி, நாலு பாஞ்சாலங்குறிச்சி. மருது சகோதரர்கள் டேஸ் என்ற இடத்தில் தூக்கிலிடப்பட்டனர். சரியான விடை திருப்பத்தூர். கொஷின் நம்பர் பத்து. சர்வ கரைப்பான் எனப்படுவது எது? இதற்கான ஆப்ஷன் ஒன்று அசிட்டோன், இரண்டு பென்சீன், மூன்று நீர், நாலு ஆல்கஹால். சர்வ கரைப்பான் எனப்படுவது? சரியான விடை நீர். கொஷின் நம்பர் பதினொன்று. மாலைக்கண் நோய் வைட்டமின் டேஸ் குறைபாட்டால் ஏற்படுகிறது. இதற்கான ஆப்ஷன் ஒன்று ஏ, இரண்டு பி, மூன்று சி, நாலு டி. மாலைக்கண் நோய் வைட்டமின் ஏ குறைபாட்டால் ஏற்படுகிறது. கொஷின் நம்பர் பன்னெண்டு. இரசக்கலவை என் என்பது டேஸ் உலோகம் சேர்ந்த கலவையாகும். இதற்கான ஆப்ஷன் ஒன்று பாதரசம், இரண்டு மரம், மூன்று மண், நாலு கல். இரசக்கலவை என்பது டேஸ் உலோகம் சேர்ந்த கலவையாகும். சரியான விடை பாதரசம். கொஷின் நம்பர் பதிமூணு. மனிதர்களின் மண்டை ஓடு டேஸ் எலும்புகளை கொண்டுள்ளது.
மனிதர்களின் மண்டை ஓடு டேஸ் எலும்புகளை கொண்டுள்ளது. ஆப்ஷன் ஒன்று இருபத்தி ரெண்டு, இரண்டு முப்பத்தி ரெண்டு, மூன்று நாற்பத்தி ரெண்டு, நாலு ஐம்பத்தி ரெண்டு. மனிதர்களின் மண்டை ஓடு டேஸ் எலும்புகளை கொண்டுள்ளது. சரியான விடை இருபத்தி இரண்டு. கொஷின் நம்பர் பதினாலு. செல்லின் ஆற்றல் மையம் எது? இதற்கான ஆப்ஷன் ஒன்று லைசோசோம், இரண்டு மைட்ரோகாண்ட்ரியா, மூன்று செல் சவ்வு, நாலு பசுங்கணிகம். செல்லின் ஆற்றல் மையம் எது? சரியான விடை மைட்ரோகாண்ட்ரியா. கொஷின் நம்பர் பதினைந்து. உலகிலேயே லண்டனுக்கு அடுத்து இரண்டாவது பெரிய நீதித்துறை வளாகம் எது? இதற்கான ஆப்ஷன் ஒன்று பம்பாய், இரண்டு கல்கத்தா, மூன்று மெட்ராஸ், நாலு டெல்லி. உலகிலேயே லண்டனுக்கு அடுத்து இரண்டாவது பெரிய நீதித்துறை வளாகம் எது? சரியான விடை மெட்ராஸ். கொஷின் நம்பர் பதினாறு. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பொழியும் மாதங்கள். இதற்கான ஆப்ஷன் ஒன்று ஆகஸ்ட் முதல் அக்டோபர் வரை, இரண்டு செப்டம்பர் முதல் நவம்பர் வரை, மூன்று அக்டோபர் முதல் டிசம்பர் வரை, நாலு நவம்பர் முதல் ஜனவரி வரை. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பொழியும் மாதங்கள். சரியான விடை அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. கொஷின் நம்பர் பதினேழு. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் எது? இதற்கான ஆப்ஷன் ஒன்று சென்னை, இரண்டு சேலம், மூன்று மதுரை, நாலு கோயம்புத்தூர். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை கோயம்புத்தூர். கொஷின் நம்பர் பதினெட்டு. மலாலா எந்த துறையில் தனது பங்களிப்பிற்காக நோபல் அமைதி பரிசினை பெற்றார்? இதற்கான ஆப்ஷன் ஒன்று சுற்றுச்சூழல், இரண்டு கல்வி, மூன்று பெண்கள் கடத்தல், நாலு குழந்தை தொழிலாளி. மலாலா எந்த துறையில் தனது பங்களிப்பிற்காக நோபல் அமைதி பரிசை பெற்றார்? சரியான விடை கல்வி. உலக பொதுமறை என்று அழைக்கப்படும் நூல் எது?
இதற்கான ஆப்ஷன் ஒன்று திருக்குறள், இரண்டு திரிகடுகம், மூன்று கம்பராமாயணம், நாலு சிலப்பதிகாரம். உலக பொதுமறை என்று அழைக்கப்படும் நூல் எது? சரியான விடை திருக்குறள். கொஷின் நம்பர் இருபது. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? இதற்கான ஆப்ஷன் ஒன்று புறநானூறு, இரண்டு தேவாரம், மூன்று திருவாசகம், நாலு பரிபாடல். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். சரியான விடை திருவாசகம். இதோட இந்த வீடியோ வந்து முடிஞ்சது. அனைவருக்கும் நன்றி. Thank you for supporting me.